tamilnadu பரபரப்பாக இருக்கிற தவெக கட்சியோட கரூர் இஷ்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னமும் இருக்க இருக்க அனல் பறக்கிற வாக்குவாதமாக தான் மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தவெக வந்து ஒரு நிலை குலைந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். காரணம், மாவட்ட நிர்வாகிகள் ஒவ்வொரு சைடு ஒவ்வொருத்தர் தலைமறைவில் இருக்காங்க. பல புகார்கள் வந்து தவெக மேல குற்றம் சாட்டி இன்னைக்கு வழக்கை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க நீதிபதிகள். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீதிபதிகள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா சரமாரியான ஒரு இரண்டு கேள்விகளை வந்து ஃபர்ஸ்ட் முன்வாக்குவாதமா வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரூர் தொடர்பான வழக்கை எஸ்ஐடிக்கு எப்படி உத்தரவு வந்து ஃபர்ஸ்ட் பிறப்பிச்சிங்க அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு முன் வாக்குவாதமும், சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரோட் ஷோவுக்கான கேஸை வந்து எப்படி வந்து கிரிமினல் கேஸாக வந்து மாற்றி வழக்கை வந்து விசாரிக்கிறீங்க அப்படிங்கிற ரெண்டாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் ஃபர்ஸ்டே முன் வச்சுட்டாங்க. ஓகேங்களா? இதுக்கு அரசு தரப்புல இருந்து என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சரமான கேள்விகளை வந்து முன் வைத்திருக்காங்க. தவெக தரப்புல இருந்து அவங்க வாக்குவாதம் என்ன வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு போதிய போலீஸ் ப்ரொடெக்ஷன் வந்து கொடுக்கல ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்க சமூக விரோதிகள் மற்றும் ஆளுங்கட்சியினரோட ஆட்களும் வந்து அந்த சம்பவத்தில் நடந்ததுக்கான ஒரு காரணமாக நாங்கள் கருதுகிறோம் அப்படிங்கிற ரெண்டாவது ஒரு கொஸ்டின் வச்சுருக்காங்க. மூணாவது கேள்வியாக வந்து பார்த்தீங்கன்னா உடல் கூறு ஆய்வு எதுக்கு இரவோடு இரவாக நடத்த வேண்டும் அப்படிங்கிற மூணாவது கொஸ்டினும், நான்காவது கொஸ்டினாக வந்து பார்த்தீங்கன்னா இருநூறு மருத்துவர்கள் அங்கே உடனடியாக வந்தது எப்படி அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும், ஐந்தாவதாக அந்த உடல்கூறு ஆய்வு அன்று நைட்டே அன்னைக்கு இரவே வந்து ஏன் இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும், அதுக்கான பர்மிஷன் வந்து யாருக்கிட்ட வாங்கியிருக்காங்க அப்படின்னு தவெக தரப்புல இருந்து ஒரு கேள்வி வந்து முன்வைக்கிறாங்க. அதுக்கு அரசு தரப்புல இருந்து என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுமார் இருநூறு மருத்துவர்கள் ஒரு மீட்டிங்காக சேலம் வந்திருந்தாங்க, அவங்கள வந்து நாங்கள் எமர்ஜென்சி சுச்சுவேஷனாக ஏதோ பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்கான ஆன்சரும், தக்க போதிய வசதி இருந்ததனால நைட்டோட நைட்டாக முடிக்கிறதுக்கான அங்கீகாரத்தை வந்து பெற்றுக்கிட்டு தான் நாங்கள் வந்து இந்த வழக்கை வந்து உடல்கூறு ஆய்வை மேற்கொள்றதுக்காக அந்த பர்மிஷனை வாங்கிட்டு தான் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஆன்சர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆளுங்கட்சியோட ரவுடிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மிங்கிளான மிங்கல் ஆகலை, யாருமே வந்து உள்ளே போகலை. இது வந்து இந்த சம்பவம் வந்து கரூர் கூட்ட நெரிசலால் நடந்திருக்குல்ல, அப்போ எங்கள் அதாவது ஆளுங்கட்சியோட ஆள் வந்து யாருமே உள்ளே போகலை, அதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குது, சும்மா வாய் வார்த்தையாக வந்து கூறக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா எதிர் அரசு தரப்பு வக்கீல் வந்து முன்வைக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா vijay வந்து ஏன் அங்கிருந்து உடனே கிளம்பிட்டாரு, அவர் வந்து பயந்து போய் போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி முன் வச்சதுக்கு தவெக தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, vijay வந்து அந்த சம்பவம் முடிஞ்ச உடனே அந்த அறிக்கையை வந்து எல்லாம் காதில் விழுந்துருச்சு, இது மாதிரி எல்லாம் இறந்துட்டாங்க, பல பேர் வந்து சீரியஸாக இருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வந்ததுமே போலீஸார்கள் வந்து விஜயை அங்கே இருக்கிறதுக்கு அனுமதிக்கலை. ஃபஸ்ட்டு வந்து இருக்கிறதுக்கு அனுமதிக்கலை. இங்கே இருந்தால் பிரச்சனை இன்னும் சென்சிட்டிவ் ஆகும், மக்கள் வந்து இன்னும் கோபம் அடைவாங்க, ஒரு சைடு வந்து பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே வந்து ஒரு அழுகல் குரலில் இருக்கிறப்ப vijay இங்கே இருந்தார் அப்படின்னா பிரச்சனையை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. ஸோ அதனால் போலீஸோட பாதுகாப்போட தான் vijay வந்து அனுப்பி வைக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு வாக்குவாதத்தையும் வந்து வச்சுருக்காங்க. அந்த நடத்தில் அந்த நேரத்தில் அங்கே vijay இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அதோட இஷ்யூ வந்து இன்னும் பெருசாகிட்டு தான் இருக்குமே தவிர அதுக்கு ஒரு முடிவுக்கு வராது அப்படிங்கிறதுனால தான் அனுப்பி வச்சுட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அரசு தரப்புலேருந்து மற்ற ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, vijay வந்து காலதாமதமாக வந்ததுனால தான் இந்த இஷ்யூ வந்து நடந்திருக்கு. காலையில் பன்னெண்டு மணிக்கு வருவதாக கூறிவிட்டு இரவு ஏழு மணிக்கு வந்த காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்து முன்வைத்திருந்தாங்க. இது இப்போ இது தொடர்ந்து அவர்கள் என்ன கூறுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, vijay மீட்டிங் பரப்புரையை மேற்கொள்கிற டைம்லேயே பல பேர் பல இடத்துல மயங்கி விழுந்த காட்சிகள் எல்லாமே சமூக வலைதளத்தில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போதைக்கு தாவேக்காவோட உறுப்பினர்களே அவங்களுக்கு தண்ணி பாட்டில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கொடுத்து தான் வந்து ஃபர்ஸ்ட் எய்டு எல்லாமே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவம்லாம் நடந்திருக்கு. இதுக்கான முழு காரணம் vijay வந்து குறிப்பிடப்பட்ட நேரத்தில் வராமல் தாமதமாக வந்ததுனால தான் இந்த இஷ்யூ வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற அரசு தரப்புல வந்து வாக்கத்தை முன் வைக்கிறாங்க. அங்கே கரூரை பொறுத்தவரையும் மிக குறுகியான பாதையை வந்து கொடுத்ததுனால தான் இந்த காரணம். நாங்கள் கேட்ட இடம் வேற, ஆனால் அரசு தரப்புல இருந்து கொடுத்த இடம் வேற. முக்கியமான காரணம் அங்கே போதுமான இடவசதி இல்லை, இடவசதி பற்றாக்குறையினால தான் இந்த அசம்பாவிதம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ரெண்டு பேருமே காரசாரமான வாக்குவாதத்தை வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. இன்னும் கேஸ் வந்து ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வரலை. இந்த இதற்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு வழக்கை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புலேருந்து வழக்கை வந்து கொடுக்க சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை எடுத்துக்கிட்டு இருக்க விசாரணையில் ஒரு முழு திருப்தி இல்லாமல் இருந்தாலோ இல்லை அவங்களோட தகவல் அறிக்கை தவறாக இருக்கு அப்படின்னு ஒரு ப்ரூஃபோடு கொடுத்தா மட்டும்தானே நம்ம வந்து சிபிஐக்கு மாற்றணும், எதுக்காக இந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றணும், நம்மளே வந்து இதை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அரசு தரப்புலேருந்து சொல்கிறாங்க. சிபிஐக்கு மாற்றணும், சிபிஐக்கு மாற்றணும், சிபிஐக்கு அரிய வகையான அதாவது முடியாத காரியத்தை மட்டும்தான் மாற்றணுமே தவிர முடிய போகிற காரியத்தை எதுக்காக மாற்றணும், இன்னும் கேஸ் வந்து இனிஷியல் ஸ்டேஜில் தான் இருக்கு, இன்னும் முடிவுக்கு வரலை அப்படிங்கிறதுனால சிபிஐக்கு மாற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு வழக்கையும் வந்து முன் வச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து நீதிபதிகள் எல்லாருமே இந்த கேஸை பற்றி விவாதம் வந்து இன்னும் தொடர்ந்து நீட்டு கொண்டே போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இன்னும் ஒரு அதாவது ஃபைனல் செக்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் எதுவும் வரல. எப்படி வரப்போகுது, அதாவது அரசுக்கு ஏற்ற மாதிரி வரப்போகுதா, இல்லை தாவேக்காவுக்கு ஏற்ற மாதிரி வரப்போகுதா, இல்லை அங்கே நடந்தது என்ன, இதான் தீர்வு. நான் உயர்நீதிமன்றம் கொடுக்க போற தீர்வு தமிழக மக்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்குமா, இல்லை பாதிக்கப்பட்ட அதாவது இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் வந்து வழக்கு தொடர்ந்து பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த அஞ்சு பேர்த்துக்கு ஏற்ற சாதகமாக முடியுமா இல்லை தவெகவுக்கு சாதகமாக முடியுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்தால் நம்ம பார்க்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அஞ்சு வழக்குமே நீதிபதிகள் தொடர்ந்து விசாரணை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட கொஸ்டின்ஸு ரெண்டு பக்கமும் காரசாரமான விவாதம் வந்து இன்னும் முடியாமல் நீண்டுகிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு முடிவுக்கு வரும்போது தெரியும் tamilnadu அரசுக்கு உயர்நீதிமன்றத்தில் எந்த அளவுக்கு தமிழக மக்கள் நம்பி இருக்காங்க. அதாவது ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்து கரெக்டாக வரும், இதான் நடந்திருக்கு, இதான் நடந்த நடந்ததுனால இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய தீர்ப்பு வந்து தமிழக மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது போல சுவாரஸ்யமான நியூஸுக்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட சேனல்ல ஒளிபரப்பு பண்ற அனைத்து செய்திகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன்.